What is your dream?
உண்மையான மகத்துவம் எப்படி கிடைக்கப் பெறுகின்றது?
நாம் தொடர்ந்து ஈடுபடும் செயல்களினால் மட்டுமே நாம் நாமாக அறியப்படுகின்றோம். ஆகவே மகத்துவம் ஒரு நாளில் கிடைக்கப் பெறுவதில்லை. அது நாம் தொடர்ந்து வழக்கமாக ஈடுபடும் செயல்களினால் கிடைக்கப் பெறுகின்றது.
இந்த அறிவுரையை வழங்கியவர் கிரேக்க தத்துவ ஞானி அரிஸ்டாட்டில். அதனை தலைகுனிந்து ஏற்று ஆழ்மனதில் பதிய வைத்து வாழ்வில் பின்பற்றி பின்னாட்களில் இந்த உலகின் எல்லா மூலைகளையும் ஆட்சி செய்து தலைசிறந்த மன்னனாக உருவெடுத்த அந்த நபர் மாவீரன் அலெக்சாண்டர் the great ஆவார். அரிஸ்டாட்டில் இன்று உயிரோடு இருந்திருந்தால் நீங்கள் அவரிடம் என்ன கேள்வி கேட்பீர்கள்? உயிரோடு இல்லாதவரிடம் எப்படி கேள்வி கேட்பது என்ற எண்ண ஓட்டம் வருகின்றதா? அவரிடம் இப்பொழுதும் நாம் கேள்வி எழுப்பலாம். அதற்கு அவரும் பதிலளிக்க முடியும். அதை சாத்தியமாக்கியுள்ளது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம். சுமார் 30 வருடங்களுக்கு முன்பு வானில் இருந்து புகைப்படமோ காணொலியோ எடுப்பது ஒரு கடினமான காரியமாக இருந்து வந்தது. அதற்கும் மேல் பெரும் பொருட்செலவும் அசாத்தியமான மனித உழைப்பும் தேவைப்பட்டு வந்தது. வானூர்தி, அதனை செலுத்த ஒரு நபர், புகைப்பட கருவிகள், படம் பிடிக்க ஒரு புகைப்பட கலைஞர் உள்ளிட்டவை. இவை அனைத்தையும் காணாமல் போகச் செய்து அப்பணிக்கான செலவையும் குறைத்து அவ்விடத்தை நிரப்பியுள்ளது ட்ரோன் கேமரா. இந்த காணொளி இயக்குனர், ஒளிப்பதிவாளர், நடிகர்கள், படப்பிடிப்பு கருவிகள் மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் போன்ற யாவரும் இன்றி AI மூலமாக சில வினாடிகளில் தயாரிக்கப்பட்டது. AI ஒரு எதிர்காலம் என்று அறியாமையில் நாம் எண்ணிக்கொண்டிருந்தால் பின்வரும் இந்த செய்தி. இந்தியாவிலும் சென்னையிலும் உள்ள பல பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் ஆட்குறைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டு வருகின்றன. இதற்கு காரணம் AI. ஆட்குறைப்பு நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற இதே நிறுவனங்கள் தான் மாதம் பல லட்சம் ரூபாய் சம்பளத்திற்கு AI தெரிந்த பணியாட்களை புதிதாக பணியில் அமர்த்துகிறார்கள். நிகழ்காலத்தில் AI தொழில்நுட்பம் நம்மை ஏற்கனவே நேரடியாக நல்வழியிலோ கேடு விளைவிக்கின்ற வழியிலோ பாதிக்க தொடங்கியுள்ளது. இந்த AI தொழில்நுட்பம் ஒரு நாவலாசிரியர் போல எழுத்துக்களை படைக்கின்றது, ஓவியனைப் போல ஓவியங்களை உருவாக்குகின்றது, இசையமைப்பாளர் போல இசைமெட்டுக்களை தயாரிக்கின்றது, ஒரு மருத்துவர் போல உங்கள் நோய்களை கண்டறிகின்றது, ஒரு சாஃப்ட்வேர் என்ஜினியர் போல கோடிங் எழுதுகின்றது, விவசாயம் செய்ய துணை புரிகின்றது, கல்வியில் ஆசிரியராக மாணவர்க்கு பயிற்சி அளிக்கின்றது, தொழிற்சாலை, அரசு துறை, மருத்துவத்துறை, சட்டத்துறை, நீதித்துறை என கால்பதிக்காத துறையே இல்லை இந்த AI தொழில்நுட்பம். தீப்பொறியின் கண்டுபிடிப்பு முதல் தற்கால சாஃப்ட்வேர் யுகம் வரை பல்வேறு காலகட்ட கண்டுபிடிப்புகள் மனித வாழ்க்கையை, வரலாற்றை தலைகீழாக மாற்றியமைத்துக் கொண்டே வந்துள்ளன. உண்மையில் மனிதன் தனக்கேற்ப கண்டுபிடிப்புகளை இதுவரை படைத்து வந்தான். ஆனால் தான் உருவாக்கிய கண்டுபிடிப்பிற்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ளும் காலம் முதன்முறையாக மனித சகாப்தத்தில் வந்துள்ளது. காடுகளில் வாழ்ந்த தொன்மையான மனிதன் உண்மையில் உலகில் வாழும் எல்லா உயிரினங்களையும் விட பலவீனமாக இருந்து வந்துள்ளான். சார்லஸ் டார்வினின் சர்வைவல் ஆஃப் the fittest கோட்பாட்டை அணுகி பார்த்தால் காடுகளில் மனிதன் ஒரு இனமாக தப்பி உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த உலகின் சக்தி வாய்ந்த உலகையே ஆட்டிப்படைக்கின்ற உயிரினமாக உருமாறியுள்ளதற்கு அவனின் கண்டுபிடிப்புகளே காரணம். கண்டுபிடிப்புகளை தழுவியதால் மட்டுமே மனிதன் மற்ற உயிரினங்களை விட மிக சக்தி வாய்ந்த உயிரினமாக மாறியுள்ளான்.
அதேபோல் இந்த AI தொழில்நுட்பத்தை கட்டியணைக்கும் நபர்கள் மற்றவர்களை விட சக்தி வாய்ந்த மனிதர்களாக உருமாறப் போகின்றார்கள். Necessity is not only the mother of invention but survival principle. இத்தொடரில் வரும் அடுத்த வீடியோவை பார்க்க காத்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
You have to excel in the education.